அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம். நான் சொல்லுங்கள்.
நம்ம பேருங்கண்ணா?
என் பேர் செய்வேலு,
ஆ சரிங்க. நம்ம என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்குங்க?
விவசாயி.
விவசாயங்க.
ஆ ஆ மாடு எப்பயுமே நம்ம அப்பயும் பரம்பரையாக வச்சுருக்கிறோம்.
விவசாயம்னா மாடு கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. சரி சரிங்க. இப்போ பால் கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனிலேருந்து மிஷின் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வாங்கியிருக்கிறோம்.
நீங்கள் பால் கறக்கிறதுக்கு முன்னாடியும் இப்போ எப்படி இருக்குங்க?
இப்போ மொதிக்கான இப்போ வந்து ஈஸி. நம்ம 10 மாடுனா கூட கலந்துக்கலாம்.
சரி சரி சரி. உங்கள்கிட்ட எத்தனை மாடு இருக்குங்க?
என்கிட்ட வந்து இப்போ 9 மாடு இருக்குது.
சரி, எத்தனை மாடு பால் கறந்துட்டு இருக்குங்க?
இப்போ 5 மாடு இப்போ கறந்துட்டு இருக்குது.
சரி சரிங்க. இப்போ மிஷின் பார்த்தீங்கன்னா எத்தனை மாடு பால் கறக்கிற மாதிரி வாங்கியிருக்கீங்க?
இது வந்து ஒரு 10 மாடு கறக்கிற மாதிரி வாங்கியிருக்கிறோம்.
சரி சரிங்க. நம்ம கம்பெனியில் மிஷின் வாங்கி எத்தனை நாள் இருக்குங்க?
இப்போ வாங்கி 9 மாதம் ஆகுது.
9 மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆ
இப்போ நம்ம கம்பெனியில் வாங்குறதுக்கு காரணம் என்னங்க?
காரணம்னா இந்த வந்து இந்த கம்பெனி மோட்டார் நல்லா இருக்குது.
சரி சரி சரிங்க.
ஆ
மிஷினோட டெலிவரியில் எப்படி கொடுத்தாங்க?
ஆ ஆ நான் கரெக்டாக சொல்லி கொடுத்தேன்.
வந்து சொல்லி கொடுத்ததில் கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்களா?
அவங்கள வந்து பூட்டி கொடுத்துட்டு சொல்லி கொடுத்து போனாங்க.
சரி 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 சரிங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி மிஷினில் பால் கறந்துருக்கீங்களா இல்லை?
இது மாதிரி கம்பெனி மோட்டார் போய் நாங்கள் பார்த்தோம்.
சரிங்க.
அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்க. அப்புறமேட்டு கம்பெனி மோட்டார் வாங்கிட்டோம்.
சரி சரிங்க. நீங்கள் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி கையில் தான் கறந்துட்டு இருந்தீங்க.
ஆ கையில் தான் கறந்தோம்.
சரி சரி சரிங்க.
ஆ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கையில் கறக்குள்ள.
சரி சரி சரிங்க.
ஆ
நீங்கள் மிஷின் போட்டோன்னே கரெக்டாக நின்றுச்சுங்களா மாடு, இல்லை ஏதாவது?
ஆ மாடெலாம் நின்றுச்சு. ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் தடுமாட்டமாச்சு. 3வது நாள் நின்றுச்சு.
சரி சரி சரிங்க.
ஆ
இப்போ உங்கள்கிட்ட 9 மாடு இருக்குங்க.
ஆ 9 மாடு இருக்குதுங்க.
அதில் காம்பு சைஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்களா இல்லை வெவ்வேறு மாதிரி இருக்குங்களா?
இல்லை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரியே தான். அது இதுக்கு தகுந்த அப்படியே நான் மாடு வாங்கிட்டோம்.
சரி சரி சரிங்க. நீங்கள் பால் கறக்கிறது மிஷினுக்கு ஏற்ற மாதிரியே மாடு வாங்கிக்கிறதாங்க.
ஆ மாடு வாங்கிட்டோம். ஆ பொடி மாடுலாம் மாடு வாங்கலை.
சரி சரி சரிங்க. சரி சரிங்க. பண்ணையில் இருக்கிற எல்லா மாட்டுக்கும் மிஷின் போட்டு கறந்துருக்கீங்க.
ஆ ஆமாம்.
சரி சரிங்க.
ஆ
இந்த மாடல் உங்களுக்கு ஓகேங்களா? அந்த மிஷினு இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லாங்க.
ஆ அந்த மாடலை ஓகே.
இந்த வேறு மாதிரி எனக்கு இருந்தால் ஓகே, எனக்கு இந்த மாடல் பிடிக்குது பிடிக்கல அந்த மாதிரி ஏதாவது.
இந்த மாடு இப்போ இந்த மாடல் பிடிக்குது.
சரிங்க.
அட்டன் டைமில் 2 மாடு 2 தாரை கறக்கிற மாதிரி எனக்கு அடுத்த தாரம் வேணும்.
சரி சரிங்க, வாங்கிக்கலாம்.
ஆ
இப்போ மிஷினில் ஏதாவது பிரச்சனை எதுவும் வந்துச்சுங்களா?
அது அப்படி ஒன்றும் பிரச்சனைலாம் வரல.
சரி, நல்லா தானே இருக்குங்க மிஷின்.
ஆ நல்லா இருக்குது. ஆ ஆ.
சரி ஓகேங்க, நன்றிங்கண்ணா.